இந்த வீடியோவில் 10th social part 3 பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி பார்ட் 1 பார்ட் 2 கொடுத்துருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, வாட்ச் பண்ணிக்கோங்க. முதல் வினா, ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர். ரவுலட் சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் ஆப்ஷன் சி காந்தியடிகள். இரண்டாவது வினா, ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற இடம். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற இடம் ஆப்ஷன் ஏ அமிர்தசரஸ். மூன்றாவது வினா, முதலாவது உலகப் போர் முடிவுக்கு வந்த ஆண்டு. முதலாவது உலகப் போர் முடிவுக்கு வந்த ஆண்டு ஆப்ஷன் பி 1918. நான்காவது வினா, ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கிய நாள். ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கிய நாள் ஆப்ஷன் டி 1/8/1920. அடுத்து ஐந்தாவது வினா, சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு. சௌரி சௌரா நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி 1922. ஆறாவது வினா, சௌரி சௌரா என்ற இடம் எங்கு அமைந்துள்ளது? சௌரி சௌரா என்ற இடம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ உத்தரப்பிரதேசம். ஏழாவது வினா, சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர். சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் ஆப்ஷன் ஏ மோதிலால் நேரு, 2 CR Das, 3 Vallabhbhai Patel, 4 Rajaji. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2 சரி. மோதிலால் நேரு, CR Das. சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர்கள் மோதிலால் நேரு மற்றும் CR Das. எட்டாவது வினா, சைமன் குழு சென்னைக்கு வருகை புரிந்த ஆண்டு. சைமன் குழு சென்னைக்கு வருகை புரிந்த ஆண்டு ஆப்ஷன் சி 1929. ஒன்பதாவது வினா, கருப்பு காந்தி என அழைக்கப்படுபவர். கருப்பு காந்தி என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி காமராசர். பத்தாவது வினா, பச்சை காந்தி என அழைக்கப்படுபவர். பச்சை காந்தி என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் சி JC Kumarappa. 11வது வினா, முதல் வட்ட மேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு. முதல் வட்ட மேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் பி 12/11/1930. 12வது வினா, வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்ற இடம். வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்ற இடம் ஆப்ஷன் சி லண்டன். 13வது வினா, கான்பூர் சதித்திட்ட வழக்கு நடைபெற்ற ஆண்டு. கான்பூர் சதித்திட்ட வழக்கு நடைபெற்ற ஆண்டு ஆப்ஷன் சி 1924.
14வது வினா, கான்பூர் சதித்திட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள். கான்பூர் சதித்திட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள். ஆப்ஷன் ஏ MN Rai மற்றும் Dange, option B Musharraf Ahmad, option C M Singaravelar, option D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 15வது வினா, சூர்யா சென் அவர்கள் சிட்டகாங் ஆயுத கிடங்கை தாக்கிய ஆண்டு. சூர்யா சென் அவர்கள் சிட்டகாங் ஆயுத கிடங்கை தாக்கிய ஆண்டு. ஆப்ஷன் டி 1930. 16வது வினா, சட்டமறுப்பு இயக்கத்தின் ஆக்கப்பூர்வ வெளிப்பாடுகளில் ஒன்று. சட்டமறுப்பு இயக்கத்தின் ஆக்கப்பூர்வ வெளிப்பாடுகளில் ஒன்று. ஆப்ஷன் டி 1935 இந்திய அரசு சட்டம். 17வது வினா, பர்மா இந்தியாவில் இருந்து பிரிக்கப்பட காரணமான சட்டம். பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்பட காரணமான சட்டம். ஆப்ஷன் டி 1935 இந்திய அரசு சட்டம். 18வது வினா, தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் தொடங்கியவர். தனிநபர் சத்தியாகிரகத்தை முதன் முதலில் தொடங்கியவர். ஆப்ஷன் ஏ வினோபா பாவே. 19வது வினா, காங்கிரஸ் வானொலியை நிறுவியவர். காங்கிரஸ் வானொலியை நிறுவியவர். Option B Usha Mehta. 20. தில்லிக்கு புறப்படு, தில்லி சலோ என்ற முழக்கத்தை கூறியவர். தில்லிக்கு புறப்படு என்ற முழக்கத்தை கூறியவர். ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திரபோஸ். 21வது வினா, சென்னை மகாஜன சபையை நிறுவியவர். சென்னை மகாஜன சபையை நிறுவியவர். ஆப்ஷன் ஏ 1, 2, 3 சரி. 1 Veeraraghavachari, option B P Ananda Charlu, 3 P Rangaiah. Chennai மகாஜன சபையை நிறுவியவர் வீரராகவாச்சாரி, ஆனந்த சார்லு, ரங்கையா. சரியான விடை ஆப்ஷன் ஏ 1, 2, 3 சரி. 22வது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டத்தில் கலந்து கொண்ட மொத்த பிரதிநிதிகள். இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டத்தில் கலந்து கொண்ட மொத்த பிரதிநிதிகள். ஆப்ஷன் டி 72. 23வது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டம் நடைபெற்ற இடம். இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது கூட்டம் நடைபெற்ற இடம்.
Option A Chennai. 24வது வினா, வ.உ. சிதம்பரனார் வாங்கிய இரு கப்பல்கள் எதற்கிடையே இயக்கப்பட்டது? வ.உ. சிதம்பரனார் வாங்கிய இரு கப்பல்கள் எதற்கிடையே இயக்கப்பட்டது? Option B Thoothukudi Colombo. 25வது வினா, வ.உ. சிதம்பரனார் வாங்கிய கப்பல்களின் பெயர். வ.உ. சிதம்பரனார் வாங்கிய கப்பல்களின் பெயர் காலியோ லாவோ. சரியான விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. அடுத்து 26வது வினா, தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர். தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர் ஆப்ஷன் பி அன்னி பெசன்ட். 27வது வினா, அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு. அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு ஆப்ஷன் பி 1916. 28வது வினா, விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் ஏ அன்னி பெசன்ட். 29வது வினா, இந்தியா ஒரு தேசம் என்ற புத்தகத்தை எழுதியவர். இந்தியா ஒரு தேசம் என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் ஏ அன்னி பெசன்ட். 30வது வினா, சி நடேசனார் திராவிடர் தங்கும் விடுதியை நிறுவிய ஆண்டு. சி நடேசனார் திராவிடர் தங்கும் விடுதியை நிறுவிய ஆண்டு ஆப்ஷன் பி 1916. 31வது வினா, மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர். மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியவர் ஆப்ஷன் பி ஜார்ஜ் ஜோசப். 32வது வினா, முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர். முஸ்லிம் லீக்கின் சென்னை கிளையை நிறுவியவர் ஆப்ஷன் ஏ யாகுப் ஹசன். 33வது வினா, வைக்கம் வீரர் என பாராட்டப்பட்டவர். வைக்கம் வீரர் என பாராட்டப்பட்டவர் ஆப்ஷன் டி பெரியார். அடுத்து 35வது வினா, ஜேம்ஸ் நீலுக்கு சிலை வைக்கப்பட்ட இடம். ஜேம்ஸ் நீலுக்கு சிலை வைக்கப்பட்ட இடம் ஆப்ஷன் ஏ சென்னை. 36வது வினா, சென்னையில் நீல் சிலை அகற்றும் போராட்டத்திற்கு தலைமையேற்றவர். சென்னையில் நீல் சிலை அகற்றும் போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் ஆப்ஷன் டி SN Somayajulu.
37வது வினா, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர்? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். 38வது வினா, ஹோரல் நூற்பாலை வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தலைமையேற்றவர்? ஹோரல் நூற்பாலை வேலை நிறுத்த போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் ஆப்ஷன் ஏ வஉசி. 39வது வினா, காங்கிரஸை பிராமணர்களின் கட்சி என விமர்சித்த அமைப்பு? காங்கிரஸை பிராமணர்களின் கட்சி என விமர்சித்த அமைப்பு ஆப்ஷன் டி தென்னிந்திய நல உரிமைச் சங்கம். 40வது வினா, பிராமண அல்லாதோருக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கிய சட்டம்? பிராமண அல்லாதவர்களுக்கு தேர்தலில் இடஒதுக்கீடு வழங்கிய சட்டம் ஆப்ஷன் சி 1919 மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம். 41வது வினா, ஜவஹர்லால் நேரு தலைமையில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஜவஹர்லால் நேரு தலைமையில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1929. 42வது வினா, 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி? 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சி ஆப்ஷன் சி காங்கிரஸ். 43வது வினா, மதுரையின் ஹரிஜன சேவா சங்கத்தின் தலைவர்? மதுரை ஹரிஜன சேவா சங்கத்தின் தலைவர் ஆப்ஷன் பி வைத்தியநாதர். 44வது வினா, செய் அல்லது செத்துமடி. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை கூறியவர் ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். 45வது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு எங்கே நடைபெற்றது? இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அமர்வு எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் டி ஆயிரம் விளக்கு. 46வது வினா, இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லைக்கோடு யாருடைய தலைமையில் கொண்டு வரப்பட்டது? இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எல்லைக்கோடு யாருடைய தலைமையில் கொண்டு வரப்பட்டது? Option C Radcliffe Brown. 47வது வினா, த ஹிந்து எனும் செய்தி பத்திரிகையை தொடங்கியவர்? தி ஹிந்து எனும் செய்தி பத்திரிகையை தொடங்கியவர் ஆப்ஷன் சி 3 4 சரி, அதாவது எம் வீரராகவாச்சாரி மற்றும் ஜி சுப்பிரமணியம்.
48வது வினா, இந்திய தேசிய இராணுவத்தின் தலைமை பொறுப்பை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்ற ஆண்டு. இந்திய தேசிய இராணுவத்தின் தலைமை பொறுப்பை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்ற ஆண்டு. ஆப்ஷன் பி 1943. 49வது வினா, 1942இல் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவத்தின் ஜெனரலாக இருந்தவர். 1942இல் உருவாக்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவத்தின் ஜெனரலாக இருந்தவர். ஆப்ஷன் பி மோகன் சிங். 50வது வினா, சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள். சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள். ஆப்ஷன் சி குடியரசு.